நாம் இன்றைக்கு நம்முடைய எதிர்காலத்தின் நம்பிக்கை குறித்து நாம் சிந்திக்கிறோம். இன்றைக்கு அநேகர் உலகத்தில் அநேக விதமான வாக்குறுதிகளும் உறுதிமொழிகளும் கொடுக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் பொய்யான வாக்காக மாறி போய்விடுகிறது. ஆனால் யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. யோபின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய நாட்களிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாஞ்சியும் எதிர்பார்ப்பும் என்னவென்றால், நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். யோபு சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமி மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இது ஒரு ஆழமான நம்பிக்கை. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியாது. அவன் எல்லாவற்றையும் இழந்தான். குடும்பத்தை இழந்தான், ஆடு மாடுகளை இழந்தான், சொத்து சுகத்தை இழந்தான், சரீரத்திலே காணப்படுகிற சுகத்தை இழந்தான். ஆனால் அவன் தன் நம்பிக்கை இழக்கவில்லை. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில உன்னை கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? உன் எதிர்கால நம்பிக்கை இயேசுவாக இருக்க வேண்டும். அவன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எல்லாமே என்னை விட்டு போனாலும் கூட என் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கிறது என்று சொல்லுகிறான். உலகத்தில் இருக்கிற நாட்கள்லாம் உனக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்பாயானால் நீ இழந்ததெல்லாம் தேவன் திரும்ப தருவார். அவன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலையில் நாம் அநேக சோதனைகளை சந்திக்கிறோம், போராட்டங்களை சந்திக்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம். வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்க முடியாத அநேக காரியங்களை சந்திக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய நம்பிக்கை இன்றைக்கு வீண் போவதில்லை. யோபுக்கு இருந்த நம்பிக்கை அதுதான். அவன் எல்லாவற்றையும் இழந்தாலும் கூட அவன் சொன்னான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இதெல்லாம் ஒரு நாள் வருமோ வராதோ அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் உண்மை, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் உயிரோடு இருக்கிறார். விசுவாசிகளாகிய நாம் இந்த வார்த்தைகளை உறுதி பற்றி கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இவனுடைய சிநேகிதர்கள் வந்து இவனை பரியாசம் பண்ணினார்கள். இவனை குறித்து அநேக நன்மையை சொன்னார்கள். அந்த நிலைமையை யோசித்து பாருங்கள். யோபின் புஸ்தகம் பதினாறு இருபத்தாறிலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையிலே கூட அவன் சோர்ந்து போகவில்லை, அவன் வேதனைப்படவில்லை. வேதனைகள் இருந்தாலும் கூட அவன் சொன்னான், என் மீட்பர் இருக்கிறார், அவர் எல்லாம் பார்த்து கொள்ளுவார். என்னை உருவாக்கினவரும் என்னை உண்டாக்கினவரும் என்னை பேர் சொல்லி அழைத்தவரும் என் வலக்கரம் பிடித்தவரும் எனக்கு முன் செல்லுகிறவரும் என் தேவனாகிய கர்த்தர். அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொன்னான். ஆயிரம் பேர் நமக்கு எதிராக வந்து காரியங்களை சொன்னாலும் கூட ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கை, நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார்.
மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் ஒரு திறவுகோல் என் கையில் உண்டு என்று கர்த்தர் சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உன்னுடைய நம்பிக்கை என்ன? சோதனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது உன் நம்பிக்கை எப்படி இருக்கிறது? கர்த்தரையே சார்ந்திருக்கிறோமா? இந்த யோபை போல் நாம் சொல்ல முடியுமா, கர்த்தாவே நீர் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். சிறு சிறு பிரச்சனைகள், பெரும் பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் மறந்து விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உருவாக்கினவர் அருகாமையிலே நிற்கிறார். நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த தேவன், உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவர். ஆகவேதான் தேவனாய் கர்த்தர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்பிக்கையோடு நாம் சொல்ல வேண்டும், என்ன வந்தாலும் சரி, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கை என்ன? இந்த காலவெளியில போராட்டங்கள் வரும்பொழுதும் பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் சொல்ல வேண்டும், என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை வலகரம் பிடித்திருக்கிறார். அவர் என்னை கைவிடுவதே இல்லை. என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிற தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த காலவில் அந்த நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம். இந்த நாளிலே உனக்கு கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உனக்கு மீட்பராகவே இருப்பார். உன்னை உயிரோடு கொடுக்கிற ஆண்டவர் உனக்கு சகலவற்றிலும் நன்மை செய்வார். இந்த நம்பிக்கையோடு நாம் இந்த காலையை தொடங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள நல்ல தெய்வமே, இந்த அருமையான கர்த்தாவை காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் அசைவாடி கொண்டிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆண்டவரே, அவர் ஒரு நாள் காண்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று சொல்லி யோபு சொல்லுவது போல நாங்களும் எங்கள் உபத்திரவ காலத்திலே, போராட்டத்தின் காலத்திலே நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தருவீராக. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் வெற்றி நாளாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.